Welcome to Face Mask இருக்கும். யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, அதிமுகவில் பார்த்தீங்கன்னா இப்போ எடப்பாடி பழனிசாமி ஒரு பீதி ஆக்கி விட்டுருக்கு. எடப்பாடியோட சொந்த மாவட்டத்தில் கொங்கு மண்டலத்தில் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு பார்த்தீங்கன்னா செல்வாக்கான பகுதின்னு சொல்கிற இடத்துல தான் பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் வந்து மாநாடுக்கு பார்த்தீங்கன்னா இடத்த புக் பண்ணியிருக்கதா சொல்கிறாங்க. ஒரு 32 ஏக்கர் பார்த்தீங்கன்னா ஏற்கனவே வந்து புக் பண்ணி வச்சிருக்கதா சொல்கிறாங்க. ஸோ இது வந்து எடப்பாடி பழனிசாமியோட இமேஜை டேமேஜ் ஆக்குன்றாங்க. அதிமுகவில் பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா கொங்கு மண்டலத்துலேருந்து பங்கேற்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ எடப்பாடி பழனிசாமியோட மாநாடு, மதுரை மாநாடு பார்த்தீங்கன்னா சொதப்பல்ல முடிஞ்சு சாப்பாடு விஷயத்துலலாம். ஆனால் ஓபிஎஸ் ஒரு மாநாட்டில், திருச்சி மாநாட்டில் பார்த்தீங்கன்னா சாப்பாடுலாம் நல்லா இருந்துச்சு. இந்த சாப்பாடு விஷயத்தில் சரி, ஸோ ஓபிஎஸோட செல்வாக்கு பார்த்தீங்கன்னா ஒரு அளவுக்கு பார்த்தீங்கன்னா இந்த விஷயத்தில் வந்து எகுறுன்றாங்க. அதிமுகவினர் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி நடத்திய மாநாட்டுக்கு வரும்போது கஷ்டப்பட்டு ரொம்ப வந்து நெருக்கடியான ஒரு சூழ்நிலை பார்த்தீங்கன்னா ஃபேஸ் பண்ணாங்க. எடப்பாடி பேசும்போது பின்னாடிலாம் ஆளே இல்லை. ஆனால் ஓபிஎஸ் பார்த்தீங்கன்னா காலையிலேருந்து தொண்டர்கள் கூப்பிடாம அந்த மாநாடு நடக்கிற 5 மணிக்கு வந்து இடத்தெல்லாம் ஃபில் பண்ணி ஒரு 8 மணிக்குள்ளே 3 மணி நேரம் உட்கார வச்சு வந்து மாநாடாக ஃபினிஷ் பண்ணார். ஆனால் எடப்பாடி பழனிசாமி என்ன சொதப்பல் பண்ணான்னா, காலையில் உட்கார வச்சு சாயங்காலம் ஆளே இல்லை, சாப்பாடும் சரியில்லைம்போது தொண்டர்கள்லாம் பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு கிளம்ப ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இப்போ எடப்பாடியோட கொங்கு மண்டலத்தில் இந்த மாநாடு நடக்கிறனால எடப்பாடி பழனிசாமிக்கு மேலும் சிக்கலை ஏற்படுத்துன்றாங்க. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப். Thanks for வாட்சிங் this video.